நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள எரசக்க நாயக்கனூரில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. புதன் ஹோரையும் சப்தமி திதியும் சித்த யோகமும் கூடிய சுப வேளையில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மனுக்கும் பரிவார தேவதைகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக தீர்த்தம் மற்றும் முளைப்பாரி மேளதாளத்துடன் ஊர்வலம், கணபதி பூஜை, விமான கோபுர கலச பிரதிஷ்டை, கண் திறப்பு நேத்திர பிரதிஷ்டை நடைபெற்றது. கோபூஜையை தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பொதுமக்களுக்கு அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மிராஸ்தாரும் முன்னாள் எரசக்கநாயக்கனூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவருமான வே. செந்தில்குமார், வழக்கறிஞர் பாண்டியராஜ் உட்பட எரசக்கநாயக்கனூர் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் மகா கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.